வாண்ணா.
என்ன மாலதி, அலங்காரம்லாம் தடபுடலா இருக்கு, எங்கேயாவது வெளியே போறியா?
அண்ணா, எங்க லேடிஸ் கிளப்ல ஆனிவர்சரி வருது. இந்த வாட்டி ஆனிவர்சரிய கொஞ்சம் டிஃப்ரெண்டா பிளான் பண்ணிருக்கோம்னா, சமூக சேவை செஞ்சு கொண்டாடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்னா.
என்ன சமூக சேவை செய்ய போறீங்க?
இந்த வாட்டி ஆனிவர்சரி அன்னைக்கு சுதந்திர தினம் வருதா, அதனால கார்த்தால கொடி ஏத்தி குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம் ஆ
அப்புறம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய லஞ்ச் ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
ஓ,
அப்புறம் காந்தி சிலைக்கு போய் மாலை போட்டு மரியாதை பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கோம்னா.
அருமையான சமூக சேவை. இதுக்கு அடுத்த வருஷம் உனக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கலாமா?
ஐயோ, நீ சொல்றது மாத்திரம் நடந்துருத்துன்னு வச்சுக்கோயேன், உனக்கு தங்கத்தாலேயே அபிஷேகம் பண்ணுவேன்னா.
ம் மாலதி, மாலதி, மாலதி. ஆடாடாடாடா, என்ன தாராளம், என்ன பாசம். ஏன் மாலதி, எனக்கு தெரியவே தெரியாத, எப்போ இப்படிலாம் நீ நடிக்க கத்துக்கிட்ட?
என்னண்ணா சொல்ற நீ?
மாலதி, இன்னைக்கு நீ அடைஞ்சிருக்கிற செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, பதவி, இந்த கோபுரத்தில் ஏறி உக்கார ஏனியா நின்ன வேணாம்.
அத நான் மறக்கலையே.
மாலதி, வார்த்தையால மறக்கலைன்னு சொல்ற, ஆனா செய்கலை காட்டிட்டியே. ஏறி வந்த ஏனிய எட்டி உதைக்க துணிஞ்சிட்டியே.
என்னென்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு? என்னென்னலாமோ பேசுற.
புரியும்படியாவே சொல்றேன். பூஜை ரூம் சாவிய மாப்பிள பூணூர்ல இருந்து கழட்டி ரொம்ப நாள் ஆகிறது, அது தெரியுமா உனக்கு?
அது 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 வந்து நான்
என்ன மாலதி தந்தி அடிக்கிற?
இல்ல அது
சமாளிக்க பார்க்காத. உனக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும்.
ஆமா, சாவி அவர் கழட்டினது எனக்கு தெரியும்.
அந்த சாவி எடுத்து என்கிட்ட கொடுக்க சொன்னனே, ஏன் கொடுக்கல?
தேடி பார்த்தேன்னா சாவி எனக்கு கிடைக்கல.
மாலதி, உனக்கு 5 வருஷம் முன்னாடி பிறந்தவனா என்கிட்டயே வித்தையை காட்டாத. சாவி எங்க?
ஐயோ, என்ன நம்புனா, தேடி பார்த்தேன், சாவி எனக்கு கிடைக்கல.
உண்மையை நீ சொல்ல மாட்ட, நான் சொல்றேன். சாவி எடுத்திருக்க, எனக்கு சொல்லாம ரூமையும் நீ திறந்து பார்த்திருக்க. உள்ள பணமோ நகையோ பத்திரமோ எது இருந்ததோ அதை எனக்கு காட்டாம அமைக்கிட்ட. இதான நடந்துச்சு.
அண்ணா, பெருமாள் சத்தியமா சாவிய தேடி பார்த்தேன், எனக்கு அது கிடைக்கல.
பெருமாளுக்கு 1000 வேலை, எதுக்கு தேவையில்லாம அவரை போய் டிஸ்டர்ப் பண்ற? நீ அன்னைக்கு என்கிட்ட சொன்ன, சாவி கிடைச்சா நானே ரூமை திறந்து பார்த்துருவேன்னு. சொன்ன மாதிரியே பண்ணிட்டல்ல.
என்ன என்ன இப்படி எல்லாம் பேசுற? நான் தான் இல்லன்னு சொல்றேன்ல.
இந்த பாரு மாலதி, எந்த தப்பு பண்ணாலும் நான் மன்னிச்சிருவேன். ஆனா நம்பிக்கை துரோகத்தை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது.
ஐயோ, எதை சொல்லி உன்னை நம்ப வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
உண்மையை சொல்லு, அதான் உனக்கு நல்லது.
நான் சொல்றதுதான் உண்மை. தேடி பார்த்தேன், சாவி கிடைக்கல. ஒருவேளை கிடைச்சிருந்தா.
ஒருவேளை கிடைச்சிருந்தான்னு சொன்ன பாரு, அதுக்கு 1000 அர்த்தம் இருக்கு. ஒருவேளை கிடைச்சிருந்தா எனக்கு பட்டைய நாமத்தை குறைச்சி போட்டிருப்பல்ல.
Will you just stop this அண்ணா? நீ நம்பினாலும் நம்பாட்டாலும் நான் சொல்றதுதான் உண்மை.
மாலதி, உன்னை உச்சில ஏத்தி உட்கார வச்ச என்னால அகல பாதாளத்திலும் தள்ள முடியும். அதை மறந்துடாத.
இதுக்கு மேல நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. நீ நம்பாதத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ.
என்னையா எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போற? போ, எவ்வளவு தூரம் தான் நீ போறன்னு நான் பாக்குறேன்.
வா கண்ணா, உனக்காக தான் நாங்களா காத்துன்னு இருக்கோம்.
எதுக்காக?
உக்காரு. எல்லாம் சந்தோஷமான சமாச்சாரம்தான்.
ஆமா கண்ணா, கூடிய சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணிடலாம் நாங்கெல்லாம் முடிவு பண்ணிருக்கோம்.
ஐ சி. பொண்ணு யாரு?
வேற யாரு, கோதையேதான்.
என்ன கோதையா?
என்னடா இப்படி கேக்குற? முதல்ல நீ உங்க கல்யாணத்துக்கு வந்து கேட்டப்போ நான் சம்மதிக்கல. ஆனா இன்னைக்கு கோதையோட அப்பாவும் அம்மாவும் நம்ம மாத்துக்கு வந்திருந்தா அவளுக்கு சம்மதமா, நானும் சம்மதம்னு சொல்லிட்டேன்.
கோதைக்கு இந்த விஷயம் தெரியுமா?
இல்ல, இனிமேதான் போய் சொல்லணும்னு அவ சொன்னா.
அவ சம்மதத்தை கேட்டுண்டு அவ பேச வந்திருக்கலாம்.
என்னடா இப்படி சொல்ற? கோதையோட விருப்பம்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
இருந்தாலும் அவளை நிச்சயமா ஒரு வார்த்தை கேட்டிருக்கணுமா? நேத்துக்கு இருந்த மனசு இன்னைக்கும் இருக்கும்னு எப்படி நம்புறது? அன்னைக்கு என் கல்யாணத்துக்கு ஒத்துக்காத நீ இதோ இப்போ ஒத்துக்கல. உன் மனசு மாறி போயிடுத்து இல்லையா? அதே மாதிரி அவ மனசும் மாறி இருக்காதுன்னு என்ன நிச்சயம்?
கண்ணா,
இருங்க மாமா. கண்ணா, கோதை நம்ம மாத்துக்கு வந்தப்போ கண்ணன் தான் என் புருஷன், அதை மாத்த யாராலையும் முடியாதுன்னு உறுதியா சொன்னா. போருமா?
கண்ணா, ஒரு நல்ல விஷயம் பேசும்போது இது என்னடா விதண்டாவாதம்?
இல்ல மாமா, முதல்ல அவன் என்கிட்ட கேட்கும்போது நான் சம்மதம் சொல்லல. அந்த கோவம் அவனுக்கு, அதான் இப்படி பேசுறான்.
சரி, கோதை விடுங்கோ. நான் கல்யாண மாப்பிள, என்ன ஒரு வார்த்தை சம்மதமான கேட்டேடா?
தப்புதான்ப்பா, இப்ப கேக்குறேன். கோதையை கல்யாணம் பண்ணிக்க நோக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான். ஆனா அது எப்ப நடக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு.
என்னப்பா அது?
என் அப்பாவை நான் தேடி கண்டுபிடிச்சாகணும். அதுக்கப்புறம் தான் என் கல்யாணம்.
அப்பாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்னு நீ நினைக்கிறது சரி, அது ஒரு பிள்ளையோட கடமையும் கூட. ஆனா அதுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் என்னடா சம்பந்தம்?
இல்ல மாமா, என்னை பெத்த நாள்லேருந்து அம்மா மனசுல அந்த வேதனை உறைஞ்சு போய் கிடக்கு. அதை தீக்காம நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழறது நியாயமும் இல்லை, அதுல எனக்கு விருப்பமும் இல்லை.
டேய் கண்ணா, என் வாழ்க்கையில நடந்த விபரீதத்துக்கு எந்த வகையிலயும் நீ காரணம் இல்லடா. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை நீ தியாகம் பண்றேன்னு சொல்றது எனக்கு என்னவோ சரியா படல. உண்மையிலேயே நீ என் வேதனையை குறைக்கணும்னு நினைச்சேன்னா நீ ஆசைப்படுற பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்டா.
ஆமா கண்ணா, மைத்திலி சொல்றதுதான் நியாயம். உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் மைத்திலி கவலைய குறைக்கிற மருந்து.
ஏமாமா, புருஷன் தங்கிட்ட சொல்லிக்காம ஓடி போனதா அம்மாவோட வேதனைக்கு ஒரே காரணம் நீங்க நினைக்கிறீங்களா? அதான் இல்ல, அவர் எங்க போனாரு, ஏன் போனாரு, ஊர்ல கிளம்பிருக்கே ஒரு சந்தேகம். அதான் புகை மாதிரி எழும்பி அம்மாவை மூச்சு திணற அடிச்சுட்டு இருக்கு. இந்த குடும்பத்தை சூழ்ந்திருக்கிற புகையை விலக்கி வெளிச்சத்தையும் காத்தையும் உள்ள கொண்டு வரணும். அதான் என்னோட முதல் கடமை.
டேய் கண்ணா, ஊருன்னு இருந்தா ஆயிரம் பேசுண்டா. அத பத்திலாம் நம்ம கவலைப்பட்டு இருந்தா எந்த காரியமும் நடக்காது.
நெருப்பு கோழி தன் தலையை மண்ணுக்குள்ள புதைச்சுண்டு உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குமாமே, அந்த மாதிரி என்னால இருக்க முடியாது. ஊர்வாயை மூடணும். அதுக்கு ஒரே வழி என் அப்பாவை தேடி கண்டுபிடிக்கிறது தான். அதுக்கப்புறம் தான் எனக்கு கோதையோட கல்யாணம்.
டேய் கண்ணா, என்ன மாமா இவன்?
அதிசயம்தான். அப்பா பொண்ணு புள்ள 3 பேரும் சாயந்தர வேளையில ஒரே டயத்துல உட்காந்து காபி சாப்பிடுறது
இதுல என்ன அதிசயம் இருக்கிறங்க?
இல்லையா? பின்ன வழக்கமா என்ன நடக்கும்? ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு நேரத்துல வருவேள், ஒவ்வொரு காப்பியை கேட்டுண்டு. இன்னைக்கு 3 பேரும் ஒன்னா சாப்பிட்டு இருக்கல.
இதெல்லாம் ஒரு நல்ல சகுனம் தான்.
நல்ல சகனமா? எதுக்கு?
சொல்றேன் கோதை, நேற்று உன் அத்தை என்ன பார்க்க வந்திருந்தால என்ன காரணம்னு நீ கேட்கவே இல்லையே.
நான் எதுக்கு கேட்கணும்?
என்னடி கோத, பட்டும் படாதமா பேசுற?
ஆமாமா, சொல்லக்கூடிய விஷயமா இருந்திருந்தா அப்பா நான் கேட்காமலே சொல்லிருக்க போறார். சொல்லக்கூடாத விஷயமா இருந்தா அப்பா நான் எவ்வளவு கேட்டாலும் சொல்லிருக்க போறதில்ல. அதான் நான் எதுவும் கேட்டுக்கல.
கோத
கோதை சொல்றது நியாயம் தானே? கோதை, உன்கிட்ட மறைக்கிற அளவுக்கு எங்க கிட்ட ரகசியம் ஏதாவது இருக்குன்னு நீ நினைக்கிறியா?
யாருக்கு தெரியும்? யார் யார் மனசுல என்னென்ன புதைஞ்சு கிடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற சக்திய ஆண்டவன் நமக்கு கொடுக்கலையே.
அப்படி கொடுத்திருந்தா யார் வாழ்க்கையிலையும் நிம்மதி இருக்காது, குழப்பம்தான் மிஞ்சும்.
ஆனா சில பேர் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாதனால ஏற்படுற குழப்பம் இன்னும் ஜாஸ்தி ஆகுறதே.
நீங்கெல்லாம் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
கோதை, சரி, ஒவ்வொருத்தர் மனசுலயும் சொல்லக்கூடாத விஷயங்கள் இருக்குன்னு சொன்னியே, என்னது அது? உன் மனசுல அப்படி ஏதாவது இருக்கா?
இத்தனை நாளா இல்ல, ஆனா இப்ப கொஞ்ச நாளா வெளியே சொல்லக்கூடாத, சொல்ல முடியாத சில விஷயங்கள் என் மனசு போட்டு ஆட்டி படைச்சுன்னு இருக்கு.
என்ன ஆட்டி படைப்பு?
தங்கம், நீ சும்மா இருக்கியா? கோதை, இந்த சைக்காலஜி விவகாரம் அப்புறம் வச்சுக்குவோம். முதல்ல உன் அத்தை எதுக்கு வந்துட்டு போனா தெரியுமா உனக்கு?
சொல்லுங்கப்பா.
உன் கல்யாண விஷயமா பேசுறதுக்காக தான் வந்திருந்தா.
ஓ, அத்தை எனக்கு ஏதாவது மாப்பிள்ளை பாத்திருக்காளா?
ஆமா, நீ மனசுல நினைச்சுட்டு இருக்க உனக்கு உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்க சொன்னா.
ஆமாம் கோதை, நாங்களும் அதுக்கு உடனே சம்மதம் சொல்லிட்டோம்.
It's really a good news.
இந்த விஷயத்துல எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. நீங்க சொல்ற இந்த மாப்பிள்ளை கண்ணன் தானே?
ஆமா, அதுல என்ன சந்தேகம் உனக்கு கோதை?
இல்ல, கண்ணன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஆரம்பத்துல உங்களுக்கு ஏதோ அப்செக்ஷன் இருந்ததுல?
அப்செக்ஷன் இருந்தது வாஸ்தவம் தான். ஆனா அது எனக்கு இல்ல, உன் அம்மாவுக்கு.
ஆமாண்டி, உங்க அப்பா சொன்னது வாஸ்தவம் தான். ஆரம்பத்துல எனக்கு சந்தேகங்கள் இருந்தது, இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்க அத்தை வந்து எனக்கு அத்தனையும் தெளிவுபடுத்திட்டாமா. எனக்கு இப்ப பூர்ண சந்தோஷம்மா.
நீங்க சம்மதிச்சிட்டே சரி, ஆனா கண்ணனோட அம்மா சம்மதிக்கணுமேமா?
அவ கிட்ட நேத்து நானும் அம்மாவும் போய் பேசிட்டோம். அவளுக்கு இதுல பரிபூர்ண சம்மதம் கோதை.
என்ன கோதை ஒன்னும் பேசாம இருக்க? சந்தோஷத்துல பேச்சே வரலையா?
இல்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா? அட்லீஸ்ட் கண்ணனோட அம்மாவை பார்க்க போறதுக்கு முன்னாடியாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
என்னடி, என்ன சொல்ற நீ?
ஏமா, கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான்ப்பா, இது எப்பவும் எடுத்த முடிவுதான்.
அப்புறம் என்ன, கண்ணனோட அம்மாவை பார்த்து பேசுனதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன்னா நீங்க ஆசைப்படுற மாதிரியோ நீங்க நினைக்கிற மாதிரியோ இந்த கல்யாணம் உடனே நடக்காது.
ஏண்டி நடக்காது?
அமுதலட்சுமி கல்யாணம் எப்ப நடக்கும்?
அத்திம்பேர் சம்மதம் கொடுத்துட்டா அதுவும் உடனே நடந்துரும்.
அதே மாதிரிதான் என் கல்யாணமும். அத்திம்பேர் சம்மதம் கொடுத்துட்டா உடனே நடக்கும். அது மட்டும் இல்ல, அத்திம்பேர் மந்திரம் சொல்லி அவர் கையால திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்துதான் என் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன கோத பைத்தியக்காரத்தனமா உளர்ற? லக்ஷ்மி அத்திம்பேரோட பொண்ணு, அவரோட சம்மதத்துலதான் அவ கல்யாணம் நடக்கும். அது இயற்கை. உன் கல்யாணத்துக்கு எங்க சம்மதம் போறாதா, இல்ல மைத்திரி மாமி சம்மதம் போறாதா?
நீங்க வேணா அப்படி நினைக்கலாமா? ஆனா நான் அப்படி நினைக்கல.
கோத, அத்திம்பேருக்கு நம்ம குடும்பத்து மேல தீராத பகை, கோபம், துவேஷம். அதுக்கு என்ன காரணம்னு இன்னை வரைக்கும் எனக்கும் தெரியல, அவரும் சொல்ல மாட்டேங்கிறார். இந்த நிலைமையில அவர் மந்திரம் சொல்லி தாலியை எடுத்து கொடுத்து உன் கல்யாணத்தை எப்படி நடத்தி வைப்பார்?
கஷ்டம்தான்ப்பா. ஆனா அவர் கோவத்துக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதை நீக்கிட்டா
அது அவ்வளவு சுலபமா நடக்கக்கூடிய காரியம் இல்ல கோத.
நான் நடத்தி காட்டுறேன்ப்பா. அதுக்கு எத்தனை நாள் ஆனாலும் சரி.
கோத, அது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம காத்துன்னு இருக்க போறியா?
ஆமாமா,
கோத, நீ காத்துட்டு இருக்கலாம், ஆனா கண்ணன் காத்துட்டு இருப்பானா?
காத்துன்னு இருப்பான்னு நான் நம்புறேன்ப்பா. அப்படி இல்லைன்னா என் விதி இப்படி நடந்துட்டு போட்டோம்.
கோத, உணர்ச்சி வசப்பட்டு பேசாத. இது உன் வாழ்க்கை பிரச்சனை, விஷ பிரச்சனை வேண்டாம்.
இது விஷ பரீட்சை இல்லப்பா, அக்னி பரீட்சை. இதுல நான் நிச்சயம் ஜெயிப்பேன்ப்பா. அது வரைக்கும் தயவு செஞ்சு யாரும் இந்த பேச்சை என்கிட்ட ஆரம்பிக்காதீங்க.
என்ன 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 பேசிட்டு போறா?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
திருப்பாவை.